Hello friends, welcome back to my channel BK News Report. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் சொன்னா, ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயம் வந்து பார்க்க போறோம். என்னன்னு சொன்னா, நாங்க சின்ன வயசா இருக்கும் போதே நிறைய கதை சொல்லுவாங்க. கண்ணன் வந்து ஒரு பெரிய பாம்புக்கு மேல டான்ஸ் ஆடினாரு. பாற்கடலை கடையிறதுக்கு வந்து ஒரு பாம்பை யூஸ் பண்ணினாங்க. சிவனோட கழுத்துல வாசுகி என்ற ஒரு பாம்பு இருக்கு. நாங்க அப்பெல்லாம் யோசிச்சுட்டு போகும்போது நான் உண்மையாடா ஆண்டு. ஆனா அனகோண்டா படம் பார்க்கும்போது நீங்க சொல்றதெல்லாம் போயிடா, அனகோண்டா அங்க அந்த காட்டுக்குள்ள இருக்கு, என்னடா சொல்றீங்க, சமயத்துல இருக்கிறது நம்ப முடியாத விஷயங்கள் எல்லாம் நிறைய இருக்கு, இதுல நாங்க சயின்ஸ் பூர்வமா நிரூபிச்சா மட்டும்தான் நம்புவோம் அப்பெல்லாம் நாங்க விளையாட்டுத்தனமா சொல்லியிருப்போம். இப்ப பார்த்தா உண்மையிலேயே கண்டுபிடிச்சிருக்காங்கங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா குஜராத்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது வந்து ஜீசஸ் வந்து வாழ்ந்து 2000 வருஷம் தான் இருக்கு. இந்த பாம்பு வந்து வாழ்ந்திருக்கிறது 4.5 கோடி வருஷத்துக்கு முன்னம் என்ற மாதிரி வந்து குஜராத்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் வந்து சயின்டிபிக்கலா பாத்தீங்கன்னு சொன்னா 2005ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டு 2024ஆம் ஆண்டு இது வாசுகி இண்டிகோஸ் என்ற பாம்பு தான் என்றது வந்து சயின்டிபிக்கலா வந்து ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. இதெல்லாமே உண்மையாவே நடக்குமா? நாங்க புத்தகத்துல படிச்சதெல்லாம் உண்மையா என்ற மாதிரி வந்து கேள்வி எழுப்பக்கூடிய விஷயமா தான் இருக்கு. பட் சயின்ஸே வந்து ஒத்துக்கொண்டிருக்கு இது வாசுகி தான். சோ பாத்தீங்கன்னா இந்த பாம்பு வந்து எங்க நாட்டுக்கு பக்கத்து நாட்டுல இருக்கு இந்தியாவில வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் குஜராத்ல. உலகத்திலேயே ரொம்ப பெரிய நீளமான பாம்புன்றது வந்து இந்த பாம்பு தான் சொல்லி இருக்காங்க. இந்த பாம்பு வாழ்ந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சிங்கம் உருவாகல, புலி இல்ல, மனுஷங்களே இல்லைங்க என்ற மாதிரியான ஒரு காலகட்டத்துல வந்து இந்த பாம்பு வாழ்ந்திருக்கு. அது யார் இந்த வாசுகி, எப்படி உருவாகிச்சு, எப்படிடா கண்டுபிடிச்சீங்க என்று நிறைய கேள்வி இருக்கு. சோ அதுக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி இந்த வீடியோ இருக்க போது ஆஸ் யூஸ்வல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இந்த வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோ பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருக்க பாம்பு தான் வாசுகி இண்டிகோஸ்ன்னு சொல்லப்படுது. அதாவது வந்து கொஞ்ச காலத்துக்கு முன்ன நாங்க என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா டைட்டான் போவா தான் இந்த உலகத்துல வந்து வாழ்ந்து இருக்கு என்ற மாதிரி வந்து நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். சோ பாத்தீங்கன்னு சொன்னா 2005ல குஜராத்ல வந்து ஒரு மைண்ட் இருக்கு. அதாவது வந்து லிக்னைட் மைன் அண்ட் ஒரு இடம் இருக்கு. அது வந்து தோண்டிட்டு இருக்கிறவங்க பாத்தீங்கன்னு சொன்னா அங்க தோண்டிட்டு இருக்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட கல்லு மாதிரி ஒரு விஷயத்த வந்து பாக்குறாங்க. என்னடா இது கல்லு மாதிரி இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி தோண்டிட்டு இருக்கிறப்பதான் அதை வழி எடுத்து பாக்குறாங்க. சோ பாத்தீங்கன்னு சொன்னா அகல பாதாளத்தை வந்து தோண்டி எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி இடத்துல வந்து இப்படி கிட்டத்தட்ட வந்து 27 பீஸ் வந்து அப்படியே அடுக்கின மாதிரி வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப 1 2 இருக்கும்போது வந்து நார்மலா தான் பாப்பாங்க. 27 பீசஸ் வந்து அப்படியே அடுக்கின மாதிரி இருக்கும்போது வந்து அங்க இருக்கிறவங்க வந்து குழம்பிட்டாங்க, என்னடா இது என்ற மாதிரி வந்து ரிசர்ச் பண்றாங்க எல்லாம் கூப்பிட்டு இருக்காங்க. சோ பாத்தீங்கன்னா சொன்னா எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி அடுத்தடுத்ததா இருந்திருக்கு. சோ இதுல பாம்பு ஷேப் மாதிரி இருக்கு என்னடா கூட ரிசர்ச்சர்ஸ் வந்து எல்லாம் கூப்பிட்டு என்னன்னு சொல்லி பார்க்க சொல்லியிருக்காங்க. பாத்தீங்கன்னு சொன்னா 2005ஆம் ஆண்டு 2005 தொடங்கி 2025, அது வந்து 20 வருஷமா வந்து 2005 தொடக்கம் 2025 20 வருஷமா வந்து இதுக்கான ரிசர்ச் வந்து போய்கொண்டே இருந்திருக்கு. இப்ப நார்மலா வந்து குஜராத்னு சொல்லும் போதே ஒரு பாலைவன ஏரியா மாதிரி நினைச்சிட்டு இருப்போம். இப்ப ட்ரையா இருக்கும், ஒரு இதா இருக்கும் என்ற மாதிரி நினைச்சு கொண்டிருப்போம். பட் இந்த பாம்பை பற்றி தெரிஞ்சதுக்கு பிறகு குஜராத்தோட இமேஜ் வந்து டிஃப்ரெண்டா மாறிட்டேன்னு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட 47 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது வந்து 4.5 வருஷம்னு சொல்லலாம். 4.5 மில்லியன் வருஷத்துக்கு முன்னம், அதுக்கு முன்னம் வாழ்ந்த ஒரு பாம்புன்னு சொல்லி ஐஐடி ரோக்கி என்று இருக்காங்க. அவங்க வந்து அதாவது வந்து அந்த டிஸ்கவர் பண்றவங்க, அந்த ரிசர்ச் டீம் மாதிரி அவங்க வந்து சொல்லி இருக்கிறாங்க. இது வந்து சும்மா வந்து கண்டுபிடிச்சு சொல்லல, இதை ப்ராப்பரா வந்து ரிசர்ச் பண்ணி தான் கண்டுபிடிச்சு வந்து சொல்றாங்க. சோ பாத்தீங்கன்னு சொன்னா அது வந்து ஒரு பாம்பு 47 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இந்த குஜராத்ல வந்து அது இப்படி சிக்கி இருக்கும் என்ற கேள்வி வந்து எல்லாட்டு மைண்ட்லயே வந்து ஓடிக்கொண்டே இருக்கு. அதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, சோ 47 மில்லியன் வருஷத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியா வந்து இப்படி இல்ல, குஜராத், கர்நாடகா, தமிழ்நாடு அப்படி வந்து பிரிஞ்சு இல்ல. அதாவது வந்து சவுத் ஆப்பிரிக்கால வந்து பிரிஞ்சு வந்த ஒரு தீவா தான் இருந்திருக்கு. சோ அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த காலகட்டத்துல வந்து நிறைய பாம்புகள் இருந்தனாலன்னு சொன்னா மெக்சிகோ, இந்தியா, பிரேசில் போன்ற நாடுகள் வந்து கூட பாம்பு இருந்திருக்கு. இந்த மூன்று நாடுகளையும் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னு சொன்னா ஒண்டா இருந்து பிரிந்து வந்த நாடுகளா தான் இருக்குது. இப்ப தீவா வந்து தனிய ஒரு தீவு மாதிரி செப்பரேட்டா வந்ததுதான் இப்ப இந்தியா. சோ ஏன் இந்த விஷயம் சொல்றேன்னு பார்த்தேன்னு சொன்னா, இப்ப நாங்க பாம்புல போய் தான் காய்ச்சிட்டு இருக்கோம், அதான் இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கேன். சோ பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காலகட்டம் எப்பன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப டைனோசர் எல்லாம் அழிஞ்சு கொண்டிருந்த காலகட்டம், மனிதர்கள் வந்து அப்ப உருவாகி கொண்டிருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்துல இந்த பெரிய பாம்புகள் வந்து ஆட்சி செஞ்சிருக்குன்னு சொல்லி நிறைய வந்து புராண கதைகள்ல கூட இருக்கு. மனிதர்களை வந்து பாம்புகள் ஆட்சி செஞ்சிருக்கு என்ற மாதிரி கதைகள் இருக்கு. அந்த ஒரு காலகட்டத்துலதான் இந்த வாசுகி இண்டிகோஸ் சொல்லப்படுற இப்ப குஜராத்ல கண்டுபிடிக்கப்பட்ட பாம்பு வந்து குஜராத்ல வந்து வாழ்ந்து கொண்டிருந்திருக்கு. சோ 47 கோடி வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னு சொன்னா குஜராத் வந்து இப்ப இருக்கிற அமேசான் காடு மாதிரி தான் வந்து இருந்திருக்குது. சோ அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா தண்ணி செடி என்ற மாதிரி தான் இந்த அமேசான் காடு மாதிரி இருந்திருக்கு. இதுக்கு நடுவுல இந்த வாசுகி என்ற பாம்பு வந்து வாழ்ந்து கொண்டிருந்திருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா 50 ஃபீட் வரையும் போகும் என்ற மாதிரி வந்து சொல்றாங்க. 50 அடி. இப்ப இதுல ஓர் ஃபிஷ்னு சொல்லுவாங்க அதே மாதிரி. ஆனா ஓர் ஃபிஷ் பாத்தீங்கன்னு சொன்னா ரொம்ப ஒல்லியா இருக்கும். ஆனா இது வந்து அவ்வளவு பெரிய பாம்பா இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப ஒரு ஹாஸ்பிட்டல் பில்டிங், ஸ்கூல் பில்டிங் அதுன்ற உயரத்துக்கு வந்து இருந்திருக்குது. அவ்வளவு பெரிய ஒரு பாம்பு வந்து இமேஜின் பண்ண முடியாத உயரத்துல வந்து இருந்திருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 1000 கிலோ இருக்கும் என்ற மாதிரி வந்து குறிப்பிடுறாங்க. பாத்தீங்கன்னு சொன்னா அதோட எலும்புகள் வந்து கிடைச்சிருக்குது. அதை வச்சுக்கொண்டு இதை பற்றின ஆராய்ச்சிகள் வந்து செய்யப்பட்டு இப்படியான விஷயங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கு விஷம் கிடையாது. அதான் இதோட ஹைலைட்டான பாயிண்ட் வந்து சொல்லலாம். அதே மாதிரி வந்து ஓர் ஃபிஷ் அப்படியான ஃபிஷ்கள் அதெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா பயங்கரமா வந்து விஷத்தை காக்கும். சோ இது பாத்தீங்கன்னா சொன்னா இதுக்கு விஷம் எல்லாம் கிடையாது. ஆனா அனகொண்டா மாதிரி இப்படி கம்ப்ளீட்டா ஆளை வந்து சுத்தி சாப்பிடுறோம். அதாவது வந்து ஒரு ஆள் வந்து இப்படி சுத்தி உருக்கி மூச்சு வாங்க முடியாம வச்சு அவங்களை சாக்கு கொண்டுட்டு அதுக்கு பிறகு சாப்பிடும். அப்படியான ஒரு பாம்பா தான் இருந்தது. சோ நான் தான் சொன்னேனே, அந்த காலத்துல மனுஷங்க இல்ல, சிங்கப்புலி கூட இல்ல, அப்ப அந்த பாம்பு யாருடா சாப்பிட்டு இருக்கோ அப்படி கேள்வி கொண்டு இல்லையா? ஆன்சர் யானை.
சொல்றாங்க. அது இந்த சாப்பாடா வந்து யானை இருந்திருக்குன்னு சொல்லி. அப்ப அந்த யானையை வந்து பாம்பு சுத்தி போட்டு சாப்பிடுமெண்டா எவ்வளவு பெரிய பாம்பா வந்து இருந்திருக்குமென்றதை யோசிச்சு பாருங்க. முதலே அப்படியான அனிமல்ஸ் எல்லாமே வந்து உருவாகிட்டு இருந்த காலம். சோ அந்த மாதிரியான பெரிய பெரிய அனிமல்ஸ் தான் அது வந்து சாப்பிட்டு கொண்டு வந்திருக்கு ரெண்டு மாதிரி வந்து ரிசர்ச்சர் சொல்றாங்க. சோ இதை கண்டுபிடிச்ச அந்த ரிசர்ச்சர்ஸ் தான் வாசுகின்னு சொல்லக்கூடிய அந்த பேரை வந்து நம்ம சிவனோட கழுத்துல இருக்க பாம்பு இருக்கு அந்த நேமை வந்து வச்சிருக்காங்க. எங்களோட புராண கதைகள்ல இருக்கிற வாசுகியும் இந்த வாசுகியும் ஒண்டான்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப நான் புராண கதைகள்ல இருக்கிற விஷயத்த வந்து சொல்றேன். என்னுடைய இதிகாசங்கள் படி சிவனோட கழுத்துல இருக்கக்கூடிய பாம்பு பேர் வாசுகி. வாசுகி எனக்கு பேரை கேட்டாலே உடனே எங்களுக்கு மைண்ட் வந்து அங்கதான் போகும். பாத்தீங்கன்னா சொன்னா தமிழ்ல வந்து சௌந்தர்யா ஒரு படம் நடிச்சிருப்பாங்க, அது வந்து வாசுகி பெரிய ஒரு 5 தலை நாகம் இருக்குமே. அப்ப அந்த கதை எல்லாமே கேட்டோட அந்த வாசுகி அந்த பேர் கேட்டோட எங்களோட மைண்ட் வந்து புராண ரீதியா வந்து அந்த இடத்துக்கு தான் போகும். நாங்க அந்த வாசுகி என்ற பேரை கேட்டோட வந்து பெண் நினைப்போம். ஆனா புராண கதைகள்ல இருந்த அந்த வாசுகி வந்து ஒரு ஆண் பாம்பு. சோ இந்த வாசுகியை தான் நாகலோகத்துடைய கிங் என்ற, அதாவது வந்து அரசன் என்ற மாதிரி வந்து கூறியிருக்கிறாங்க. அது வந்து நாகலோகம் பாக்கிக்கு தெரியும், நாகங்கள் இருக்கக்கூடிய இடம், நிறைய படங்களை வந்து நாங்க பார்த்திருப்போம். அந்த நாகலோகத்துக்கே அரசனா வந்து இந்த வாசுகி பாம்பு தான் இருந்திருக்குன்ற மாதிரி வந்து கூறுறாங்க. அது வந்து யார் இந்த வாசுகின்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய சிவன் பக்தன். அவங்க வந்து ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா, காலகட்டத்துல வந்து தாங்கள் வந்து அமுதம் வேணும், அதை வந்து அந்த அமிர்தம் இருந்தா தான் நாங்கள் வந்து நீண்ட காலம் வாழ முடியும்னு சொல்லி தேவர்களும் அசுரர்களும் வந்து அந்த பாம்பு வச்சு, வாசுகி பாம்பு வச்சு மலையை வந்து கடைஞ்சு அமிர்தம் எடுத்திருக்கிறாங்க. சோ அதுல இருந்து வந்து நிறைய விஷயம் வந்துச்சு. அந்த விஷயம் வந்து உலகத்துல எங்கேயாவது விழுந்துச்சுன்னு சொன்னா உலகம் வந்து அழிஞ்சு போயிடும். அது வந்து ஒரு கொடிய விஷயம் கொண்டது பாம்பு. அந்த விஷயம் வந்து வெளியே மக்களுக்கு படக்கூடாது, உலகத்துக்கு படக்கூடாதுன்றதுக்காக தான் சிவன் வந்து அந்த பாம்பு எடுத்து தன் கழுத்துல வச்சுக்கொண்டார். சோ அந்த விஷயம் வந்து அவருடைய உடம்புக்குள்ளேயே போக கூடாதுன்றதுக்காக தான் அந்த விஷயம் வந்து சிவனோட கழுத்துல இருக்க ஒரு சிவன் வந்து நஞ்சு உண்டார் என்ற மாதிரியான கதையெல்லாம் சொல்லுவோமே, அதுக்கு வந்து இதான் காரணம்னு சொல்லலாம். கழுத்திலேயே நின்றுட்டு அந்த பாம்பு. ஃபைனலி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வாசுகின்றது வந்து அந்த உலகத்தை வந்து ப்ரொடெக்ட் வந்து பாதுகாக்கக்கூடியது என்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறார். சோ அந்த பாம்பால வந்து வெளியில வர விஷத்தால யாருமே பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி கடவுள் தானே எல்லாத்துக்குமே பெரிய ஆள், அது வந்து சிவன், அந்த சிவனே வந்து அந்த நஞ்சை வந்து தான் உண்டு கொண்டார் என்ற மாதிரி வந்து எங்களோட புராணங்களை வந்து குறிப்பிடப்படுது. சோ சிவன் வந்து இப்படியான ஒரு ரிஸ்க் எடுத்ததால அவரோடய தான் என் வாழ்க்கை பூரா வந்து இருக்க போறேன், அவருக்கு வந்து ஒரு அடிமை மாதிரி இருக்க போறேன்னு சொல்லி அந்த பாம்பு வந்து சிவனோடய இருந்ததா வந்து புராணங்கள்ல வந்து குறிப்பிடப்படுது. சோ அந்த வாசுகியும் இந்த வாசுகியும் ஒன்னான்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பா வந்து ரெண்டுமே ஒண்ணுன்னு சொல்ல முடியாது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இதிகாச கதைப்படி வந்து அந்த வாசுகி வந்து மிகப்பெரிய விஷயங்களை கக்கக்கூடிய ஒரு பாம்பா வந்து இருந்திருக்கு. அதுல இருந்து உலகத்தை பாதுகாக்கணும்னு சொன்னா சிவனே அந்த நஞ்சை வந்து உண்டு இருக்காருன்ற மாதிரி எங்களோட இதிகாசம் வந்து சொல்லுது. இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்ச இந்த வாசுகி வந்து விஷமே கிடையாது என்ற மாதிரி வந்து அவர்கள் கூறியிருக்கு. சோ இந்த வாசுகியும் அந்த வாசுகியும் ஒன்றான்னு பாத்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பா வந்து கிடையாது. ஆனா ஏன் இந்த பேர் வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஏன்னு சொன்னா உங்க ஊர்ல வந்து ஒரு விஷயம் இருக்கு. இப்ப பாம்புகள் வந்து மதிக்கிற ஒரு தன்மை இருக்கு. பாம்புகள்னு சொன்னாலே அதுக்கு வந்து தலைவனா வந்து நாங்க வாசுகி என்ற பேர் வந்து காலகாலமா சொல்லி பழகிட்டோம். சோ இந்தியால கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பாம்புக்கு வந்து அந்த இதாத்தான் வந்து வாசுகி இண்டிகோசன் வந்து பேரை வச்சிருக்கிறாங்க. சோ நிறைய பேர் யோசிப்பாங்க, இப்படியான விஷயங்கள் மிராக்கள் நடக்கும்போது இதான் உலகம் அழிய போதா, இதோட உலகம் அழிய போதா அந்த மாதிரி வந்து நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனா அந்த மாதிரி எந்த விஷயமே வந்து குறிப்பிடப்படல விஞ்ஞானிகளால. அது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பாம்பு வந்து 2005ஆம் ஆண்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. அது என்ன பாம்பா, எந்த காலத்துல வாழ்ந்த பாம்பு, எப்ப வாழ்ந்த கண்டுபிடிக்கத்தான் இத்தனை வருஷம் 20 வருஷம் வந்து ஆகிருக்கு. சோ இது உலகத்தோட அழிவு என்று வந்து சொல்லவே முடியாது. சோ டைட்டன் போ எல்லாம் வந்து உலகத்துல பெரிய பாம்பு கிடையாது. அதை விட நாங்க பெரிய பாம்பு கண்டுபிடிச்சிருக்கோம். வாசுகி இண்டிகோஸ் என்ற மாதிரி வந்து இந்தியாவில வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வருஷம் ரிசர்ச்சுக்கு வந்து இது வந்து ஒரு பலனா வந்து கிடைச்சிருக்குன்ற மாதிரி வந்து கூறியிருக்கிறாங்க. சோ இப்படியான விஷயம் தான் நடைபெற்றிருக்கு. இந்த வாசுகி வந்து புராண காலத்துல வாழ்ந்த வாசுகி இல்லை அந்த மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னு சொன்னா அதுல குறிப்பிடுறதும் இந்த பாம்புல இருக்கிறது வந்து வித்தியாசமா இருக்குது. இந்த வாழ்க்கையில பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய விஷயம் வந்து நாங்கள் எதிர்பாராம வந்து சந்திச்சிருப்போம். ஆனா எங்களோட வரலாறு வந்து இந்த ஒரு விஷயத்துல வந்து பொருந்தி போய் கொண்டே இருக்கு. சோ அந்த வகையில பார்க்கும்போது வந்து நிறைய விஷயங்கள் வந்து புதுசு புதுசா கிடைக்கும் போதுதான் தெரியுது, இத்தனை கால வரலாறு இதுக்கு பின்னால இருக்குதா, நாங்க வந்து வாழ்ந்து கொண்டிருக்க உலகம் தான் உலகம் இல்லை, அதுக்கு பின்னால வந்து இப்படி ஒரு உலகம் வந்து இருந்திருக்குன்றது வந்து புலனாகுது கண்ணுக்கு. சோ பாத்தீங்கன்னு சொன்னா விஞ்ஞானிகள் வந்து எவ்வளவு தூரம் விஞ்ஞானம் வளர்ந்திருக்குன்றது வந்து தெரியுது. இது ஒரு பாம்புன்னு சொன்னா அந்த பாம்பை வச்சு எவ்வளவு ரிசர்ச் பண்ணி இவ்வளவு விஷயம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, சும்மா விஷயம் கிடையாது. சோ இப்படியான அதிசயங்கள் வந்து நாளுக்கு நாள் நடந்து கொண்டேதான் இருக்கு. இப்படியான வீடியோஸ் வந்து நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னா என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணீங்க மறந்தா வீடியோ வந்து வராது. சோ நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி கொள்ளுங்க. இதே மாதிரி வந்து இன்னொரு வீடியோவில உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் பானு.